Tamil சினிமாவில் பிரபல முன்னணி நடிகராக இருக்கிறவர் தான் thala ajith sir. இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. சமீபத்துல ஒரு போட்டோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குறிப்பா thala ajith sir வந்துட்டு மிகப்பெரிய மாஸ் ஹீரோக்கள்ல ஒருத்தரா இருக்காரு. தனக்குன்னு எந்த ஒரு ரசிகர் மன்றமும் வேண்டாம் அப்படின்னு ரசிகர் மன்றத்தையே கலைச்ச thala ajith சாருக்கு தானா சேர்ந்த பல கோடி ரசிகர்கள் இருக்காங்க. மேலும் இவரோட நடிப்புல வெளியாகும் படங்கள் எல்லாமே பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்ல ஒரு பெரிய ரெக்கார்டுகளை கிரியேட் பண்றது மட்டும் இல்லாம ரசிகர்கள் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. இவரு பிரபல நடிகையான ஷாலினி மேம லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இப்போ இவங்களுக்கு அனுஷ்கா அப்படின்ற ஒரு மகளும் ஆத்விக் அப்படின்ற ஒரு மகனும் இருக்காங்க. இவங்க எந்த ஒரு பொது இடத்துக்கு போனாலும் அங்க ரசிகர்கள் வந்து சுத்தி வளைச்சிருவாங்க. மேலும் அப்ப அங்க எடுக்கப்படும் போட்டோஸ் மற்றும் வீடியோஸ் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு போட்டோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. வெளியே இருக்க அந்த போட்டோல ஷாலினி, ஷாலினியோட மகள் அனுஷ்கா, அனுஷ்காவோட தம்பி ஆத்விக், அப்புறம் அவங்க வீட்டுல வளர்க்குற செல்ல நாய் இவங்க வெளியில போயிருக்காங்க. அப்ப அங்க எடுக்கப்பட்ட போட்டோ தான் இப்போ வைரல் ஆகிட்டு வருது. குறிப்பா வெளியாக இருக்கும் இந்த போட்டோ பார்க்கும்போது thala ajith சாரோட மகள் அனுஷ்கா வந்துட்டு ரொம்பவே பெரிய பொண்ணா வளர்ந்துருக்காங்க. இவங்களுக்கு 12 வயசு தான் ஆகுது. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஷாலினியோட உயரத்துக்கு வளர்ந்துருக்காங்க அனுஷ்கா. இப்போ இந்த போட்டோவை தல ஃபேன்ஸ் எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல அதிகமா ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது தலையோட பொண்ணா அப்படின்னு அதிர்ச்சியில அவங்களோட கருத்துக்களையும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெளியே இருக்கும் இந்த போட்டோ குறித்து உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.